இந்த ஸ்டூலை ஸ்டூலையும் சேரையும் ஆ அதோ இருக்குது, இங்கே வா. இப்படியே உட்கார், தள்ளி உட்கார், இங்கே உட்கார். அப்படியே பேசாத கம்முனு உட்கார். இந்த மேலே கொட்டிப்பியா, சாப்பிடுவியா? ஆ சாப்பிட்டுனே இரு. அது தூசு இல்லை, ஏதாவது இது தாளிச்சிருப்பல்ல, உருளைக்கிழங்கு தாளிச்சு அதில் ஒரே ஒரு வெங்காயம் போயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஸ்டூல் ஏதாவது தேவை தான் வரேன், சாப்பிட்டுட்டே இரு. நான் தான் ஓடணும் இப்போ, உன்னை உட்கார வச்சு இப்போ நான் ஓடணும். சாப்பிட்டு வரேன். இது எல்லாமே இப்போ ஏன் இவ்வளோ பிரச்சனைனா, நீ காலையில எழுந்துக்க மாட்டேன், அது ஒரே ஒரு பிரச்சனை தான், வேற எதுவுமே கிடையாது. இந்தா மேலே வச்சுக்கோ, இது மேலே வை, கீழே கீழே விட்டுற போற வை. நேரா இரு வரேன். கோணையாகுது, தள்ளு கையெடு. கோணையாகுது, உட்கார் ஒழுங்கா. நேரம் இது சென்டரா இருக்கணும், நீ சென்டரா உட்காந்து சாப்பிடணும். இந்தா அந்த கையில வச்சுக்கோ. நேரா உட்காரு, பாத்திரத்தை சென்டரா வை, இல்லைன்னா விழுந்துரும் பாத்திரம். உட்காரு, பாத்திரம் விழுந்துரும். இல்லைன்னா அது சோறு கையில வருதுன்னா நிறைய பேரோட உழைப்பு அதுல இருக்குது. சீக்கிரம் மழை சாப்பிட டைம் இல்லை, நீ பொறுமையாக சாப்பிட்ற அளவுக்கு. இங்கே காட்டு, இரு வர, சாப்பாடு ஆகிட போகுது.
ஏன் அத்தை ஊட்டி விடான்.
பாத்தியா? ம் காட்டு, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஆ என்னாச்சு?
அந்த கதை தான் கேட்குறீங்க.
இந்த பழக்கத்தை விட்டுரு. இது இது அடுத்தது சாப்பாடு கொடுத்தாங்களா? சாப்பாடு கொடுத்தா இப்படி முன்னாடி வரணும், இப்படி பின்னாடி போகக்கூடாது. ஏன் கொடுக்குறாங்கன்னா இப்படி முன்னாடி தான் வரணும், பின்னாடி போனால் வேறு கைக்கு மாறிடும் டக்குன்னு. நான் இருக்க வரைக்கும் நான் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்க நடந்தனா நான் தப்பிச்சுப்பேன். நம்ம தான் கிட்ட போகணும். சாப்பிடும்போது பின்னாடி போகக்கூடாது என்றைக்குமே. அதை எடுத்துக்கோ, அதை மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளரத் தொடங்கியது.
அறிவா
நான் சொல்ல மட்டும் கேட்டுக்கோ. ஆல்பர்ட் ரைட், வில்பர்ட் ரைட் என்ற ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டறிந்தவர்கள் ஆவார்கள். அப்புறம் வந்து உ- உழவு தொழிலே உலகுக்கு தெம்பு தரும் தொழில். உழவு தொழிலே உலகுக்கு தெம்பு தரும் தொழில். வெறும் உழவு தொழில் மட்டும் நீ எழுதுனா போதும். அடுத்து வந்து ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம். என்னது? அதை எடுத்து சாப்பிடு.
போதும்.
ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம் ஆகியவை வி- ம- தமிழர்களின் வீரக்கலைகள். இன்னைக்கு அம்மா நான் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருதுபாண்டியன், ஆஹ் மருது சகோதரர்கள், பூலித்தேவர், ஜான்சி ராணி, வேலு நாச்சியார் இவங்களை பற்றிலாம் நான் படிச்சுட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா அவங்களாம் தமிழகத்துல அவ்வளோ போராடிக்கிறாங்க நாட்டு சுதந்திரத்துக்காக. புரியுதா? அதனால அதெல்லாம் ஒழுங்கா படிச்சு ஒழுங்கா எழுது. நம்ம தமிழர்களோட மரபாடு அதெல்லாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு ஹிஸ்டரி இருக்கும். புக் எடுத்து கிளம்பு சாப்பிட்டு. தமிழ்நாட்டுக்கே ஒரு தனி சிறப்பு வந்து தமிழர்களுடைய வீரமும் மரபும் தான். ரொம்ப தைரியமா இருப்பாங்க, போராடுவாங்க, சண்டை போடுவாங்க, யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. தமிழர்கள்னா ஒரு மதிப்பு மரியாதை உலக அளவுல, இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்துக்கே தமிழர்கள்னா ஒரு பெரிய மதிப்பு, பாரம்பரியம், ஒரு பெரிய புகழ் அவங்களுக்கு இருக்கு. நீ தமிழன்னு நீ சொல்லிப்பாரு, நான் தமிழ்நாடுன்னு சொல்லிப்பாரு, உனக்கு பெ- உனக்கு தானா வந்து உதவிகள் கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு நல்லது கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம செஞ்ச புண்ணியம் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தது. சென்னையில் பிறந்தது அதோட சந்தோஷம். ஏன்னா ஊரை தேடி எவ்வளோ பேர் ஊரெல்லாம் விட்டுட்டு இங்கே சென்னையில் வந்து பொழைக்கிறாங்க. தமிழ்நாடும் சென்னையும் அவ்வளோ ஒரு பெருமை, நம்ம நாட்டுக்கே உலகத்துக்கே பெருமை. சென்னைன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு சொன்னால் என்ன தெரியும். அந்த தமிழ்நாடை பற்றி தான் உங்கள் பாட புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதை ஒழுங்காக படித்து தெரிஞ்சுக்கோ. நீ கிளம்பலாம், பின்னாடி போவாத.
போதும்.
போதானா முன்னாடியே சொல்லு. எப்போ முன்னாடி தான் வரணும், பின்னாடி போகக்கூடாது. காட்டு. போதுமா? ஆ, எழுந்து கிளம்பு, எழுந்து.